यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. இந்த அர்ஜுனனின் விஷாத யோகத்தை இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். விஷாதம் என்றால் துயரம், துக்கத்தில் அர்ஜுனன் மூழ்கி கிடக்கிறான். இது கூட ஒரு யோகமாக இங்கு காட்டப்பட்டுள்ளது. எப்பொழுதெல்லாம் நமக்கு வைராக்கியம் உற்பத்தி ஆகிறதோ வருகிறதோ அப்பொழுது இந்த துக்கம் வைராக்கியம் ஞானோதயத்தை உருவாக்குகிறது. உதாரணத்திற்கு நாம் புத்தரை பார்த்துள்ளோம். புத்தர் தன்னுடைய வாழ்க்கையில் சில துயரமான சம்பவங்களை சந்தித்தார். நம்ம எல்லாருக்குமே அது தெரியும். ஒரு மரணம், மூப்பு, நோய், இப்படி பல விஷயங்களை அவர் பார்த்த பொழுது இந்த மனிதனுடைய துக்கமானது வைராக்கியத்தை உருவாக்குறது. அந்த வைராக்கியம் அவருக்கு ஞானோதயத்தை உருவாக்கிவிட்டது. அதேபோல் அசோகரும் ஒரு போரிற்கு பிறகு இரத்த வெள்ளத்தில் பல பேர் இறந்து கிடப்பதை பார்த்து மனம் ரொம்பவும் வருந்தி, இனி நான் வாளை எடுக்க மாட்டேன் என்று வாளை வீசி எறிந்து விட்டார். இந்த ஒரு சின்ன வைராக்கியமானது அவருக்குள் ஒரு பெரிய மாற்றத்தையே உருவாக்கிவிட்டது. அதே போல அர்ஜுனனுக்கும் இதே நடக்கிறது. அவனுக்குள் ஒரு வைராக்கியம், துன்பம் உருவாகி வைராக்கியத்தை நோக்கி அவன் செல்கிறான். இதேதான் இன்று நாம் என்ன காண்கிறோம் என்றால், ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை சந்திக்கும் பொழுது, துக்கமான சம்பவங்களை சந்திக்கும் பொழுது இறைவன் பக்கம் நாம் திரும்புகிறோம். இறைவனும் இதற்காகவே காத்திருக்கிறார், எப்பொழுது என் குழந்தை என் பக்கம் திரும்புவான் என்று.
இந்த கீதையானது ஒரு மிக அழகான ஒரு கான்வர்சேஷன், சம்பாஷணை என்று கூறலாம். துக்கத்தில் மூழ்கி கிடக்கூடிய மனதிற்கு ஒரு நம்பிக்கையையும், நிராஷா அதாவது ஹோப்லெஸ்ஸாக நம்பிக்கை இழந்த மனதிற்கு ஒரு நம்பிக்கை ஒளியையும் ஏற்றி வைக்கக்கூடியது இந்த bhagavad gita. இந்த கீதையை நாம் பல நூறு ஆண்டுகளாக படித்து வருகிறோம். ஆனால் கீதை படிப்பதற்கும் அதை அனுபவம் செய்வதற்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. உதாரணத்திற்கு ஒரு குருவிடம் ஒரு சிஷ்யன் போய் கேட்கிறான், பசுமாடு எப்படி இருக்கும் என்று. அவன் பசுமாட்டை பார்த்ததே இல்லை என்று கூறுகிறான். அவனுக்கு குருவும் சொல்கிறார், பசுமாடு என்பது வெள்ளையாக இருக்கும், பொதுவாக அது பால் கொடுக்கும், அதனுடைய பால் மிகவும் சக்தி வாய்ந்தது, பால் வெண்மையாக இருக்கும். இப்படியெல்லாம் பசுவை பற்றி அவர் வர்ணனை செய்கிறார். 4 கால் உள்ளது, அது அதற்கு ஒரு வால் இருக்கும், இப்படியெல்லாம் பசுமாட்டை பற்றி வர்ணனை செய்கிறார். இந்த சிஷ்யனும் இதை கேட்டுக்கொண்டே சிறிது தூரம் சென்றவுடன் அங்கே ஒரு பசுமாடு நின்றிருக்கிறது. அதன் பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் வெள்ளையா ஒன்று இருக்கு. அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, இதுதான் நம்ம இப்போ குருக்கிட்ட கேட்ட பசுமாடு, ஸோ இது பக்கத்தில் வெள்ளையா ஏதோ ஒரு பாத்திரத்தில் இருக்கு, இதுதான் பால் அப்படின்னு நினச்சி அவன் இப்போ தான் கேட்டான், பால் வெண்மையாக இருக்கும், பால் சக்தி வாய்ந்தது, ரொம்ப ருசியாக இருக்கும், ரொம்ப நல்லது என்று. உடனே அவன் என்ன நினைக்கிறான், இந்த பாலை எடுத்து குடிச்சிடுறான். ஆனால் அது பால் இல்லை, சுண்ணாம்பு நீர். இதே போல, ஏனெனில் அவனுக்கு அனுபவம் இல்லை. பால் வெள்ளையா இருக்குன்னு தெரியும், அப்புறமா பால் நல்லதுன்னு கேள்விப்பட்டிருக்கான், பசுமாடு பால் கொடுக்கும்னு தெரியும், பசுமாட்டு பக்கத்தில் வச்சிருந்ததுனால இதை பால் அப்படின்னு அவனாவே கற்பனை செஞ்சுக்கிட்டு அதை எடுத்து குடிச்சிடுறான். இதே போல தான் இன்னைக்கு நாம் எல்லாமே கீதை இவ்வளவு உயர்ந்த விஷயங்களை கூறுறது, அந்த விஷயங்களை நாம் வெறும்னு கேட்டிருக்கோம், நமக்கு அனுபவம் இல்லை. அதனால தான் படிக்கிறது, ஸ்டடியிங் is different. இப்போ கீதை படிப்பது வேறு, கீதையை வாழ்ந்து காட்டுவது வேறு அப்படின்னு சொல்கிறாங்க. கீதையை நாம் இவ்வளவு படித்திருந்தும் அதை அனுபவம் செய்ய இயலாத காரணத்தினால் இப்பொழுது நாம் இறைவனிடமிருந்து டைரக்டாக இந்த கீதை ஞானத்தை கேட்டு அதை நன்றாக புரிந்து உணர்ந்து நாம் கீதையை வாழத் தொடங்கலாம். இதற்காக தானே இந்த தொடர் நமக்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது. நாம் இதை தொடர்ந்து கேட்டு இதை வாழ்வில் எப்படி அனுபவம் செய்யலாம், இதை சிந்திக்க வேண்டும். அர்ஜுனனின் துக்கத்திற்கு என்ன காரணம்? இது மட்டுமல்ல, இந்த கீதை ஞானம் கொடுக்கப்பட்ட இந்த ஒரு பெரிய பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னாக்க, வைராக்கியத்திலிருந்து துக்கம், வைராக்கியம், அதிலிருந்து ஞானம் பிறக்கிறது.
இதுவே இந்த கீதை ஞானத்திற்காக இறைவன் உருவாக்கிய அழகான ஒரு பேக்ரவுண்ட் இது. இதில் நம்ம இப்போ பார்த்தா மாதிரி சஞ்சயன் சொல்கிறான், இது மாதிரி துரியோதனன் போய் துரோணர்கிட்ட போய் நிற்கிறான், நின்று சேனைகளை பார்க்கறான் அப்படின்னு சொல்லி. சஞ்சய உவாச்ச திருஷ்ட்வா தூ பாண்டவானீகம் வியூடம் துர்யோதனஸ்ததா திருஷ்ட்வா தூ பாண்டவானீகம் வியூடம் துர்யோதனஸ்ததா ஆச்சார்யம் உபசங்கம்ய ராஜா வச்சனம் அப்ரவீத். ஆச்சார்யம் உபசங்கம்ய ராஜா வச்சனம் அப்ரவீத். சஞ்சயன், நாம் ஏற்கனவே பார்த்தோம், ஆசைகள் இல்லாதவன் சஞ்சயன். ஐந்து புலன்களையும் முழு கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவன் சஞ்சயன். கடவுளை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கம் கொண்ட அந்த சஞ்சயன். நாமும் சஞ்சயனாக வேண்டுமானால் நம்மளுடைய லட்சியத்தை நாம் நல்லா செக் பண்ணலாம். நமக்கு இந்த புலன்கள் மீது கட்டுப்பாடு உள்ளதா? நம்முடைய லட்சியம் தெளிவாக நமக்கு இருக்கா? இறைவனை அடைவதே நம்முடைய ஒரே லட்சியமாக இருக்கா? அப்பொழுதுதானே நமக்கு அந்த திவ்ய புத்தி கிடைக்கிறது. அந்த அர்ஜுனன் சஞ்சயன் துரியோதனன் என்ன செய்தான் அப்படின்னு திருதராஷ்டிரன் கிட்ட சொல்றான். சஞ்சய உவாச்ச திருஷ்ட்வா தூ பாண்டவானீகம் வியூடம் துரியோதனஸ்ததா திருஷ்ட்வா தூ பாண்டவானீகம் வியூடம் துரியோதனஸ்ததா ஆச்சார்யம் உபசங்கம்ய ராஜா வச்சனமப்ரவீத். ஆச்சார்யம் உபசங்கம்ய ராஜா வச்சனம் அப்ரவீத். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் கூறுகிறான். சஞ்சயன் திவ்ய புத்தியுடையவன், ஒரே இடத்தில் அமர்ந்தே அங்கு என்ன நடக்கிறது என்று திருதராஷ்டிரனுக்கு சொல்றான். இந்த துரியோதனன் பாண்டவானீக்கம், இந்த பாண்டவர்கள் பெரிய சேனையாக அணிவகுத்து நிற்பதை பார்க்கறான். பார்த்துட்டு வியூடம் துரியோதனஹா ததா, பிறகு துரியோதனன் அங்கே போகிறான். ஆச்சாரியம் உபசங்கம்ய, ஆச்சாரியம் துரோணாச்சாரியரை அடைந்து அவர்கிட்ட போயிட்டு ராஜா வச்சனம் அப்ரவீத், அந்த ராஜா துரியோதனன் சில விஷயங்களை அவர்கிட்ட சொல்ல தொடங்குறான் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்க, கௌரவர்கள் பாண்டவர்கள். கௌரவர்கள் யார் அப்படின்னா இறைவனுக்கே எதிராக நிற்கக்கூடியவர்கள் கௌரவர்கள். பாண்டவர்கள் அதாவது இறைவனுடன் அன்பு புத்தி உள்ளவர்கள், இறைவனோடு கூட இருப்பவர்கள் எப்பொழுதுமே அவர்கள்தான் பாண்டவர்கள். அதே போல மகாபாரதத்துடைய ஒவ்வொரு கேரக்டருக்குமே ரொம்ப ஒரு இது எல்லாமே நம்ம ஏற்கனவே பார்த்தா மாதிரி ஒரு குணவாச்சக பெயர்கள் தான் அப்படின்னு இதை சொல்லலாம். அவரவர்களுக்குரிய ஒரு கேரக்டர், அதோடைய ஒரு அர்த்தம், அதுக்கு தகுந்தா போல அவர்களுடைய பெயர்களும் இருக்குது. இதே போல தான் பாண்டவர்களுடைய பெயர்களும் இதே மாதிரி தர்மன், அதாவது யுதிஷ்டிரன், யுத்தத்தில் ஸ்திரமாக இருக்கக்கூடியவன், அதனால் அவனுடைய பெயர் யுதிஷ்டிர், ஸ்திரம், நிலையாக இருக்கக்கூடியவன். அதே மாதிரி தனஞ்சயன், தனஞ்சயனுக்கு பல பெயர்கள் இருக்குது. ரெண்டு கையாலையும் அவனால் சண்டை போட முடியும். இறைவனுடைய குழந்தை, ஞான அர்ஜனம் செய்யக்கூடியவன். பீமன் ரொம்பவும் பெரிய ஒரு பயமுறுத்தக்கூடிய அளவுக்கு அவனுடைய உருவம் ரொம்ப பெரியதாக இருக்குது. நகுலன், சகாதேவன், இதே போல சகாதேவன் எப்பொழுதுமே அனைவருக்கும் சகயோகியாக உதவியாளராக இருக்கக்கூடியவன். நகுலன், இந்த மாதிரி பல ஒவ்வொரு பெயர்களுக்கும் பல பல அர்த்தங்களோடு கூடியது. அதே போல கௌரவர்கள் தரப்பிலும் துரியோதனன் ஒரு ஓநாய் போன்று வயிறு உள்ளவன், இதை மாதிரியெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அர்த்தம், ஒரு பெயருக்கு சில மீனிங் இருக்குது நமக்கு அங்கே. துஷாசனன் தவறான நடத்தை உடையவன், இதை மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம் நம்ம. அப்போது இந்த கௌரவர்கள் யார், பாண்டவர்கள் யார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த யுத்தமானது நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய, இப்போ நம்ம அவுட்டர் வார் பற்றி நிறைய இங்கே நம்ம பேச மாட்டோம். நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய அந்த ஒரு மன குழப்பம், அந்த ஒரு பிரமை, அல்லது இதை வந்து ஒரு டைலமா, மன தடுமாற்றம் சொல்லலாம். அதோடு நாம் செய்யக்கூடிய இந்த யுத்தம்தான் இந்த மகாபாரத யுத்தம் அப்படின்னு சொல்லலாம். இந்த யுத்தத்தில் இப்போ நம்ம பார்த்தா போல நம்ம ஒரு வாழ்க்கைன்ற ஒரு யாத்திரையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாக்க, நமக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய சான்றோர்கள் யாரு, நல்லவங்கள் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு அவசியமோ, அதே போலவே நம்ம கூட இருக்கக்கூடியவர்களுடைய பலம் பலகீனம் ரெண்டுமே நமக்கு தெரியணும். எதிரில் இருக்கக்கூடியவர்களுடைய பலகீனம் என்ன, அவர்களுடைய பலம் என்ன, அப்படி ரெண்டுமே நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ராங் எஸ்டிமேட் நம்ம பண்ணக்கூடாது. நான் ரொம்ப சௌரியமாக பலசாலியாக இருக்கேன், ரொம்ப பெரிய ஆள், எதிரில் இருக்கக்கூடியவங்க அந்த அளவுக்கு பலசாலி இல்லை அப்படின்னு நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணினாக்க அந்த அகங்காரமானது நம்மளை தோல்வியை நோக்கி அழைத்து செல்லும். அதனால இங்கே அடிக்கடி அடிக்கடி பகவான் கீதையில் என்ன ஞாபகப்படுத்துறாரு அப்படின்னாக்க, உன்னுடைய பலம் பலகீனம் எப்படி உனக்கு தெரிஞ்சிருக்கணுமோ அதே போல் எதிரில் இருக்கிறவனுடைய பலம் பலகீனம், ஹித சத்ரு ஹித மித்ரன், என் கூடயே இருக்கிறவனுடைய ஒரு அவன் தோழனாக கூட இருக்கலாம், அவனுடைய பலம் பலகீனம் கூட நமக்கு வாழ்க்கையில் தெரிஞ்சிருக்கணும். இருந்தாதான் நம்ம வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு அது உதவும். இந்த கீதையோடைய இந்த ஒரு அழகான யாத்திரையில் இப்போ நம்ம இதை தான் செய்கிறான். அங்கே துரியோதனன் போயிட்டு துரோணர்கிட்ட தன்னுடைய சேனையை வர்ணிக்கிறான். அதே போல் பாண்டவர்களிடமும் அங்கே யார் யார் இருக்கார் அப்படிங்கிறத வர்ணனை செய்யப்படுறது. ஓம் சாந்தி.